Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீட்ல வந்து சில டைம்ல குழந்தைகள் டக்குன்னு பேசாம இருக்கும். அ என்னங்க ரெண்டரை வயசு ஆகி கூட இன்னும் பேச்சு சரியா வ வரல, அ ரொம்ப திக்குறான், இல்ல அந்த மாதிரியான ஒரு பேசுறதுல ஒரு தடுமாற்றம் இருக்கு குழந்தைக்கு அப்படி சொல்லும்போது, நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னன்னா, உங்க படுக்கை அறையில் இப்பெல்லாம் வந்து நம்ம வீடு ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால, நம்ம ஃப்ளாட்ல இருக்கோங்கனால பெட்ரூம்லயே நல்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியோட வச்சிடுறோம். முதல்ல அதை நிறுத்தணும். சப்போஸ் பெட்ரூம்ல தான் க எனக்கு வேற வழி இல்லைங்க, நாங்க இருக்கிறதே டபுள் பெட்ரூம் தான், ஒரு பக்கம் எங்க மாமனார் மாமியார் இருக்கும், ஒரு பக்கம் நான் இருக்கேன், எப்படிங்க ட்ரெஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணுங்கன்னா, அதற்கு ஒரு ஸ்க்ரீனாவது ஒரு துணியாவது ஒன்று போட்டு வச்சிருங்க. சும்மா ஒரு துப்பட்டா எடுத்து நான் ராத்திரி படுக்கும்போது அது போட்டுட்டு படுங்க. ஏன்னா ராத்திரியில அந்த கண்ணாடி ஓப்பன்ல இருக்கக்கூடாது. பெட்ரூம்ல இருக்கும் கண்ணாடிக்கு கண்டிப்பா ஒரு திரை போடுங்க ராத்திரி தூங்கும்போது. அப்படி போடும்போது குழந்தைகளுக்கு பேச்சில் தடுமாற்றம் இருக்காது. குழந்தைகளும் ஆஹ், நல்லா பேச ஆரம்பிக்கும். மேக்சிமம் வேற எங்கேயாவது அந்த கண்ணாடி வச்சுக்க பாருங்க. அப்படி இல்லை, நாங்கள் இருக்கிறது ஒரு பெட்ரூம் ஃப்ளாட்டு தான் அப்படிங்கிறவங்க ஒரு துப்பட்டாவையாவது ஒரு டவலையாவது அந்த கண்ணாடி மேலே போட்டுட்டு படுத்துக்கோங்க. காலையில் எடுத்துக்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதே மாதிரி கணவன் மனைவி மட்டும் இருக்கும் வீட்டில் இந்த மாதிரி ஒரு அஹ், கண்ணாடி இருந்ததுன்னா கண்டிப்பா மூணாவது மனுஷங்களோட ஊடுருவல் கண்டிப்பா இருக்கும். அது வந்து ஒரு தாய் தந்தையாரா இருக்கலாம், மாமனார் மாமியாரா இருக்கலாம், நாத்தனாரா இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கலாம். அதனால ஒரு மூன்றாம் மனிதரோட ஊடுருவல் இல்லாம இருக்கணும் நம்ம உறவுல அப்படின்னா அந்த கண்ணாடி நைட்டு திரை போட்டு படுத்துக்கோங்க. இல்லை மேக்ஸிமம் பெட்ரூம்ல வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதனால நிறைய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும். இன்னொன்று, அந்த கண்ணாடி படுக்கைக்கு நேராக வைக்காம இருக்க நகர்ந்து கிழிந்து கூட வச்சுக்கலாம். ஈவன் பகல் பொழுதுல கூட அப்படி ஏதாவது அவாய்ட் பண்ண முடியுமான்னு பாருங்க. இல்லை தேவைப்படும் போது மட்டும், இல்லைன்னா ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு லைன் ஒன்று போட்டு ஒரு கயிறு ஒன்று கட்டி அதுக்கு மேலே ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போட்டுக்கோங்க. தேவைப்படும் போது அதை அதை பார்த்துக்கோங்க, அப்புறம் மூடி வச்சிருங்க. அந்த மாதிரி கூட பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். நம்மளுக்கு எப்படி நம்ம வீடு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அமைப்பை நம்ம மாற்றிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்க.